உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றில் நிற்கிறோம். அதாவது தென்னிந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய புகழ்பூத்த பாடகர்கள் வந்திருக்கிறார்கள். அதேபோல இலங்கையினுடைய புகழ்பூத்த பாடகர்களும் இணைந்து இந்த மாபெரும் இசை சங்கமம் ஒன்று இந்த நடக்க இருக்கிறது. அந்த அந்த இடத்துல தான் நாங்கள் பா வந்து நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய மக்கள், பொதுவாக சொல்லப்போனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கணும். இந்த இடத்துல தான் சரிகமப சூப்பர் சிங்கர் இதில் வந்து தெரிவாகிய ருத்ரேஷ், அதே போல் சரிகமப புகழ் பாடகி
பயங்கரமான ஒரு பில்டிங், ஹைடெக் பில்டிங், இந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. நம்ம வாழ்க்கையை கற்றுக்கக்கூடிய ஒரு
இயற்கையோடு ஒன்றித்ததாக
சியாமளா, அதே போல் மற்றொரு பாடகராக உலகம் முழுவதும் மிகவும் பிரபலமான ஒரு பாடகர் முகேஷ், இப்படி தென்னிந்திய பிரபலமான பாடகர்கள் பலர் கலந்து
மண்ணு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான். அவர் அவருடைய ஃபர்ஸ்ட் ட்ரிப் இங்கே தான் இருக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். அதை நான் அவர்கிட்ட, அவர் பர்த்டே வந்து அக்டோபர் வருது. ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இங்கே வரணும் அப்படின்னு.
வந்து யாழ்ப்பாணத்தை சுத்தி பார்க்க போறீங்க.
கொண்டிருக்கிறோம். அதேபோல இலங்கையைச் சேர்ந்த பிரபல பாடகர்களும் இந்த இடத்துல குழுமி இருக்கணும்.
ரைட் ரைட். நான் நினைக்கின்றேன் இரண்டு தினங்களில் இல்ல இரண்டு அல்லது மூன்று தினங்களுக்கு முதல் இன்னும் ஒரு இசை நிகழ்ச்சியிலே பங்கெடுத்தீர்கள் யாழ் மண்ணிலே.
இந்த இசை நிகழ்ச்சியை பார்க்கத்தான் மக்கள் அலை கடல் என திரண்டு இந்த ஆலயத்தின் முன்றில் குழுமி இருக்கணும்.
பிறகு இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டு அங்கே ஒரு பெரிய ஷூட்டிங் முடித்து திருப்பியும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீங்க.
இங்க என்னென்ன பாட்டு பாடினோம், எப்படி இந்த இசை நிகழ்ச்சி நடக்குது என்ற விஷயங்களை நாங்கள் அதிகம் கதைக்கல.
ஒரு கடுமையான ஒரு பிஸி ஷெடியூலுக்குள்ள எப்படி இந்த பயணத்தை ஈஸியா செய்ய முடியுது?
நீங்கள் இந்த இசை நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம்.
போயிட்டு திருப்பி வாரது, இன்னொருக்கா போக போறீங்க, திருப்பி வர வந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாழ்ப்பாணத்தை மிகவும் புகழ்ந்து இந்த மண்ணுக்கு வந்ததை பெரும் பெருமையாக இந்த பிரபல பாடகர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
அதாவது விட்ட குறை தொட்ட குறைன்னுவாங்க. இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து எல்லா சொந்தங்களும் மறுபடியும் மறுபடியும் சந்திக்கணுங்கிறது வந்து சொந்தங்களை மறுபடியும் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் அடிக்கடி கிடைக்கும்.
இங்க என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது, என்ன மாதிரி நடக்குது என்ற விஷயங்களை நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.
சொந்தக்காரங்க வீட்டுக்கு தான் நம்ம அடிக்கடி போவோம் இல்லையா?
அதே போல எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
அந்த மாதிரி என்னுடைய உண்மையான தமிழ் சொந்தங்கள் தான் இங்கே எல்லாரும். அளவெட்டியில் போயிருந்தேன் லாஸ்ட் டைம், நீங்களும் வந்திருந்தீங்க.
நன்றி, வணக்கம்.
உங்களையும் நான் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
அடிக்கடி பார்க்கலாம்.
மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். இப்படியே மலர்ந்த முகத்தோட சிரிப்போட நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இறைவனோட அருள் எங்க நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நான் எல்லாம் வல்ல புவனேஸ்வரி அம்மன் உங்ககிட்ட என்னுடைய பிரார்த்தனைகளை வைத்துக் கொள்கிறேன். சுதுமலைக்கு நான் இப்பதான் முதல் முறையாக வரேன். இந்த இப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுத்த கச்சிபன் அவர்களுக்கும் கிங் ஆஃப் பாய்ஸ் இசைக்குழுவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். விழா குழுவினர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். எங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைத்து கொடுத்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரைட். அப்படி இவ்வளவு மக்களையும் மகிழ்ச்சிப்படுத்துறது தான் இன்றைய தினத்தில் உங்களுடைய மிகப்பெரிய கடமை இல்லையா? நல்ல பல பாடல்களை தரப்போறீங்க.
நிச்சயமா.
ரைட். இன்னொருவர் உங்களுடைய அபிமானத்துக்குரிய ருத்ரேஷ் இளம் ஹரிஹரன் என்று சொல்லி எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய ஒரு பாடக நட்சத்திரம். உண்மையிலே ஒரு சாதனை பாடக நட்சத்திரம் என்று சொன்னால் மிகையல்ல. நான் நினைக்கிறேன் இந்த பயணம் அவருக்கு இரண்டாவது முறை. ஏற்கனவே யாழ் மண்ணுக்கான ஒரு பயணத்தை மேற்கொண்டவர் இப்பொழுது இரண்டாவது முறையாக யாழ் மண்ணுக்கான பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். ஆஹ், அற்புதமான ஒரு பாடகர். என்ன வகையான பாடலாக இருந்தாலும் சரி அழகாக பாடக்கூடிய, அச்சொக்காக பாடக்கூடிய ஒரு திறமைசாலி. இதை நான் சொல்லித்தான் தெரியணும் என்றதில்லை, உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். வணக்கம் ருத்ரேஷ், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய hi. So first of all உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஷோ ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நிறையா சிங்கர்ஸ் வந்திருக்கோம். ஸோ பேண்ட் ரொம்ப அருமையான ஒரு பேண்ட் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஷோ ரொம்ப ரொம்ப சூப்பராக போக போகுது. ஸோ உங்கள் சப்போர்ட்னால ஸோ கடைசி வரைக்கும் எல்லோரும் இருந்து பார்த்துட்டு போங்க எங்களை.
அந்த சரிகமபா இசை பாடல் போட்டி உங்களோட வாழ்க்கையை எவ்வளவு தூரம் மாத்தி இருக்கிறது?
ஸோ அது ஆக்சுவலி ரொம்ப ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு விஷயந்தான்.
ம்
ஸோ நான் சீசன் டூவில் போவேன்றது எனக்கே தெரில.
ஆ
ஸோ போய் இவ்வளோ பேரோட மக்கள், இவ்வளோ பெரிய மக்களோட மனதை நான் கவர்ந்துருக்கிறேன்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
எனக்கு என்னென்னா.
என்ன சொல்றது தெரியல. பாட்டு மட்டும்தான், பாடல் மூலமாக பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க. Right right okay. அடுத்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடல் நட்சத்திரம். போகாத நாடுகள் கிடையாது, கடக்காத கண்டங்கள் கிடையாது. ஏற்கனவே பல இசை மேடைகளை கண்ட ஒரு கலைஞர் எங்களோடு இணைந்து இந்த மண்ணுக்கு கடந்த ஆண்டும் வருகை தந்து அற்புதமான பல பாடல்களை தந்திருந்தார். இந்த முறையும் எங்களுடைய மக்களினுடைய அழைப்பை ஏற்று இந்த மண்ணுக்கு வருகை தந்திருக்கின்றார். பிரபல பாடகர், தென்னிந்திய இசை அரங்குகளை மட்டுமல்ல சர்வதேச நாடுகளெங்கும் பறந்து விரிந்து வாழுகிற தமிழ் நெஞ்சங்களினுடைய இதயங்களிலே இடம் பிடித்த ஒரு நட்சத்திரம், பின்னணி பாடகர் பெருமைக்குரிய செந்தில்தாஸ் அவர்களை பலமான கரகோஷத்தின் மத்தியிலே மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். அவரோடும் நாங்கள் ஒரு சில விடயங்களை பேசிக்கொண்டு முதல் பாடலுக்கு செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். கடந்த ஆண்டும் இந்த மண்ணுக்கு இதே மேடைக்கு வருகை தந்த ஒருவர் மீண்டும் அதே பணிவோடு, அதே பண்போடு, அதே உற்சாகத்தோடு மேடையிலே சங்கமித்திருக்கின்றார். வணக்கம் செந்தில்தாஸ் அவர்கள், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் எல்லாரும், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மக்களே, அருமைக்குரிய சகோதர சகோதரிகளே, உறவுகளே, தொப்புள் கொடி உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா பலத்த கரகோஷங்கள், கை கையை தட்டுங்க எல்லாரும் சந்தோஷமா. ஆ, இதுதான் எனக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கறது இந்த கைத்தட்டல் தான். அதுவும்
நிச்சயமா சர்வதேச அரங்குகள் முழுக்க எங்களுடைய மக்கள் உங்களுக்கு எவ்வளவு வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ரைட். யாழ் மண்ணுக்கு இசை பயணத்தை மேற்கொண்டு வாரதுல செந்தில்தாசுக்கு அப்படி என்ன ஒரு சந்தோஷம்?
உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, இந்தியாவுல எந்த மூலையில நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, நமது ஈழ மண்ணில் வந்து ஒரு ஒரு மூலையில் நின்று பாடினா கூட எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் எந்த எந்த நாட்டுக்கு போனாலும் கிடைக்கிறதே கிடையாது. நமது மண்ணுக்கு, நமது மண்ணில் நின்று பாடும்போது, நம்ம தொப்புள் கொடி உறவுகளுக்காக பாடும்போது, நம்ம வீட்டுக்காரங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்காக நம்ம பாடுற மாதிரி ஒரு தொழில் ரீதியாக பாடுற மாதிரியான உணர்வுகளே இருக்காது. நம்ம வீட்டில் உள்ள மக்களுக்கு பாடி சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான ஒரு உணர்வு
நிச்சயம் ஒரு உணர்வு. Right right. அப்ப இன்றைய தினமும் கலக்க போறீங்க எங்களுக்காக.
நன்றி, நன்றி.
ரைட். உண்மையிலே நாளைய தினமும் நான் நினைக்கிறேன் எங்களுடைய இலங்கையினுடைய கிழக்கு பகுதியிலே இவருடைய குரல் வண்ணம் ஒலிக்க காத்திருக்கிறது. அதற்கு முதலில் எங்களுடைய
ருத்ராய கால ருத்ராய கல்வாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய தண்ட ருத்ராய பிரதண்ட ருத்ராய தண்ட ருத்ராய சூர ருத்ராய வீர ருத்ராய பவ ருத்ராய பீம ருத்ராய அதள ருத்ராய விதள ருத்ராய சுதள ருத்ராய மகாதள ருத்ராய ரசாதள ருத்ராய தளாதள ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமக.
நம் காலம் இது நம் வெற்றி கதை.
போராடும் குரலோடு மழையாய் பொங்கிடும், ஆசையுடன் ஒவ்வொரு சிற்பம் வழங்கிடும். அநீதியை சிதைக்க ஓர் அலையொரு உள்ளம், மக்கள் நம்பிக்கை கொண்டு எழுந்து போகின்றோம். போராடும் குரலோடு மழையாய் பொங்கிடும், ஆசையுடன் ஒவ்வொரு சிற்பம் வழங்கிடும். அநீதியை சிதைக்க ஓர் அலையொரு உள்ளம், மக்கள் நம்பிக்கை கொண்டு எழுந்து போகின்றோம். மலர்வும் போராட்ட.
If I command, it shall be done. If I command, it shall be done. Here people shall know no pain. Suffering will never reign. If I command, it shall be done. If I command, it shall be done. Here people shall know no pain. Suffering will never reign. As long as I breathe, no sorrow will stay. Their tears won't fall in
Oceans of dismay. If one does wrong and does it with intent, even if he's a god, I won't relent. I'll urge the body to toil, to thrive. I'll guide their work, keep dreams alive. Their rightful wealth, I'll never touch. Their rights remain, I swear as much. If I command, it shall be done. Here people shall know no pain. Suffering will never reign. Some chase desires, needs, or fleeting ease, bowing low to please the crowd's decrees. No honor lies in such a fall. No shame, just tales they cling to all. The future dawns, my duty calls. This hurts cruel games, I'll end them all. In public justice, on paths anew, the righteous ones I'll rise to view. If I command, it shall be done. Here people shall know no pain. Suffering will never reign. I've seen the voiceless yearn, the truth asleep, yet still I stand. My watch I keep. A God exists, his laws endure. I'll guard his will steadfast and sure. Once Jesus came, then Buddha too, born to mend the hearts of me and you. But men won't change, their souls don't grieve the words of sages, they cease to believe. If I come.